ஓகே, வணக்கம் பிள்ளைகள். இன்றைக்கு வந்து நம்ம எவ்வாறான கணக்கு பார்க்க போகிறோம்டா, அதாவது கைகுலுக்கள் சம்பந்தப்பட்ட கணக்கு கொண்டு, அடுத்தது பரிசு பொதிகள் சம்பந்தப்பட்ட கணக்கு. அதாவது ஒரு விழா ஒன்று நடக்குது, ஒரு விழா ஒன்று நடக்கக்குள்ள அங்கே கட்டாயம் ஆட்கள் பங்கு பெற்றுவாங்க. அப்படி ஆட்கள் பங்கு பெற்றாங்கன்னா எத்தனை பேர் பங்கு பெற்றாங்க, அந்த பங்கு பெற்ற ஆட்கள் எப்படியும் கதைப்பாங்க, தங்களுக்குள்ள கதைச்சி கொண்டாங்கன்னா அவங்க எத்தனை கை குலுக்கல்கள் ஹேண்ட் ஷேக் பண்ணியிருப்பாங்கன்ற ஒரு கணக்கையும், அப்போ ஒரு பிறந்த நாள் விழாவாக இருக்கட்டும், அங்கே அவங்க என்ன செஞ்சு கொண்டாங்க, கிஃப்ட் கொண்டு போவாங்க. அப்போ இத்தனை கிஃப்ட்டுகளை அவங்க பரிமாறிக்கொண்டிருப்பாங்கன்ற கணக்கையும் என்ன செய்வோம், பார்த்துக்கொள்வோம். முதலாவது பாருங்கள், ஒரு விருந்து விருந்துபசாரத்தில் பங்கு பெற்றிய பத்து நண்பர்கள் தமக்கிடையே கைகுலுக்கி கொண்டனர். கைகுலுக்குன்னா ஹேண்ட்ஷேக். எனின் இடம்பெற்ற கைகுலுக்கல்கள் எத்தனை? அப்போ ஒரு மனுஷனுக்கு எத்தனை கை இருக்க போகுது? ரெண்டு கை இருக்க போகுது. அப்போ ரெண்டு கை இந்த என்ன செய்வாங்க, மாறி மாறி கை குலுக்கி கொள்ள போகிறாங்க. நம்ம இந்த இடத்துல ஒரு கை இருக்குன்ற கான்செப்டை எடுக்கக்கூடாது. மனிதன் என்றாலே ரெண்டு கை தான் இருக்கும், ஒரு கை இருக்கிறத மறந்துடுங்க, சரியா? கேட்கக்கூடாது, இன்னொரு கை இல்லையா சார் கேட்கக்கூடாது. ஓகே, இப்போ விருந்து பிரசாதத்தில் பங்கு பெற்றிய பத்து நண்பர்களில் தமக்கிடையே கை குலுக்கி கொண்டனர். பத்து நண்பர்கள் தானே, என்ன செய்யணுமெண்டா, பத்து நண்பர்கள்னாக்குள்ள பத்து சய ஒன்று ஒன்பது என்ன செய்யணும், இந்த கழிச்ச விடையோட பத்து நண்பர்களை இந்த கழிச்ச விடை இருக்குது தானே, இந்த கழிச்ச விடையோட பெருக்கணும். பெருக்கினா எத்தனை வரும்? தொண்ணூறு. இப்போ என்ன செய்யணும்னா இந்த தொண்ணூறை வச்சு கொண்டு நம்ம தொண்ணூறை ரெண்டால் பிரிக்கணும். தொண்ணூறு என்ன செய்யணும், ரெண்டால் தொண்ணூறை ரெண்டால் பிரித்தோம்னா நவி ரெண்டு எட்டு, ஐ ரெண்டு பத்து, எத்தனை வருது? நாற்பத்தஞ்சு. நாற்பத்தஞ்சு வருது. அப்போ விட என்ன நம்மளுக்கு, ஒரு விருந்திர விருதத்தில் பங்கு பெற்றிய பத்து நண்பர்கள் தமக்கிடையே கைகுலுக்கி கொண்டனரின் இடம்பெற்ற கைகுலுக்கல்கள் எத்தனை? நாற்பத்தஞ்சு. எப்படி இந்த நாற்பத்தஞ்சு வருதுண்டா, ஏன் இந்த ரெண்டால பிரிக்க வேண்டாம்? ரெண்டுக்கும் கேள்வி இருக்கு, விட இருக்குது. ஏன் ரெண்டால பிரிக்க வேண்டாம்? கைகுலுக்கல்கள் தானே. அப்போ ஒரு மனிதருக்கு எத்தனை கை இருக்கும்? இரண்டு கைகள் இருக்கும். அதனால தான் என்ன செய்கிறோம், இரண்டால பிரித்து விட என்ன கொடுக்குறோம், நாற்பத்தஞ்சு. அப்போ எத்தனை கை குலுக்கல்கள் இடம்பெற்றிருக்கும்? நாற்பத்தி ஐந்து குலுக்கல். சரியா? நாற்பத்தைந்து கை குலுக்கல்கள் இடம்பெற்றிருக்கு. இது கை குலுக்கிறதுக்கு மட்டும்தான் இந்த ரெண்டால பிரிக்க வேண்டி வரும். ஏன் ரெண்டால பிரிக்கிறோம்? நான் ரெண்டு கை. பரிசு பொதிக்கு என்ன செய்ய தேவை, நம்ம ரெண்டால பிரிக்க தேவையில்லை. அது பாருங்க, பிறந்த நாள் விழாவில் பதினோரு நண்பர்கள் தமக்கிடையே பரிசு பொதிகளை பரிமாறிக்கொண்டனர். பரிமாற்றப்பட்ட பரிசு பொதிகள். இந்த பதினோரு நண்பர்கள் தானே என்ன செய்யணும், பதினொன்று சய ஒன்று சமன் எத்தனை? பத்து. என்ன செய்யணும், பதினொன்று தர பத்து எத்தனை வரும்? நூற்றி பத்து. வேணும்டா பெருகி காட்டுறேன் பாருங்க. பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று எத்தனை வருது? நூற்றி பத்து. அப்போ இந்த இடத்துல நம்மளுக்கு பரிமாற்றப்பட்ட பரிசு பொதிகள் எத்தனை பரிசு பொதி பரிமாற்றப்பட்டிருக்கும்? நூற்றி பத்து பரிசு பொதிகள் நம்மளுக்கு என்ன செஞ்சுருப்பாங்க, பரிமாற்றிருப்பாங்க. எத்தனை பரிசு பொதி பரிமாற்றிருப்பாங்க? நூற்றி பத்து பரிசு பொதிகள் என்ன செஞ்சுருப்பாங்க இந்த இடத்துல பரிமாற்றிருப்பாங்க. ஏன் இந்த இடத்துல நான் ரெண்டால பிரிக்கலைன்னா பரிசு பொதி ஒன்று தான் கொண்டு போயிருப்பாங்க, ரெண்டு பரிசு பொதியெல்லாம் கொண்டு போக மாட்டாங்க. சரியா? இப்போ நம்ம ஒரு பரிசு பொதி தானே, பதினோரு நண்பர்கள் எத்தனை பரிசு பொதி தமிழர்களை பரிமாறிப்பாங்க? நூற்றி பத்து பரிசு பொதிகளை என்ன செஞ்சிருப்பாங்க? பரிமாற்றிருப்பாங்க. இந்த இடத்துல ஏன் சார் ரெண்டால பிரிக்கலன்னு கூட ஏன் ரெண்டால பிரிக்கலண்டா? கைகள் ரெண்டுன்றால நான் ரெண்டால பிரித்து அங்கே கை குழுக்களுக்கு நாற்பத்தஞ்சு போடணும். ஆனால் இந்த இடத்துல ரெண்டால பிரிக்காதது காரணம் வந்து என்ன? பரிசு பொதி என்ன ரெண்டை தூக்கிட்டு போவாங்களா? இல்லையே, ஒன்று தான் கொண்டு போவாங்க. அதனால தான் என்ன செஞ்சிருக்கோம், ஒரு பரிசு பொதி என்று சொல்லி பார்த்து விட என்ன செஞ்சிருக்கோம், நூற்றி பத்து. இதுக்கு வந்து நம்ம ரெண்டால பிரிக்க தேவையில்ல, கை குழுக்களுக்கு ரெண்டால பிரிக்கணும். நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். கை குழுக்களுக்கு வார ஒன்றை கழிச்சு வார விட அதில் பெருக்கி போட்டு ரெண்டால பிரிங்க. பரிசு பொதிக்கு என்ன செய்யுங்க, கழிச்சு போட்டு வார விடையை பெருக்கி போட்டு போட்டிங்கன்னா சரி. இதுதானே முதலாவது கணக்கை பார்த்துக்கொள்ளுங்க. பத்து நண்பர்கள் கை கொடுக்குறாங்க. எத்தனை நண்பர்கள் கை கொடுக்குறாங்க? பத்து நண்பர்கள் தானே கை கொடுக்குறாங்க. பத்து நண்பர்கள் கையை கொடுக்குறாங்கடா பத்து பத்து நண்பர்கள் செய்ய ஒன்று ஒன்பது பத்து தர ஒன்பது தொண்ணூறு தொண்ணூறு ரெண்டால் பிரிச்சிங்கன்னா நாற்பத்தஞ்சு. எத்தனை கை குழுக்கள் இடம்பெற்றிருக்கும்? நாற்பத்தஞ்சு கை குழுக்கள். இங்கே பதினோரு நண்பர்கள் தமக்கிட்ட என்னத்தை பரிமாறுறாங்க? பரிசு கிஃப்ட்டை பரிமாறுறாங்க. அப்போ அப்போ கிஃப்ட்டை பரிமாறுறாங்கன்னா என்ன வரும்? பதினொன்று சய ஒன்று சமன் பத்து, பத்து தர பதினொன்று நூற்றி பத்து. இப்போ இங்கே எத்தனை பரிசு பொதி பரிமாறப்பட்டிருக்கு? நூற்றி பத்து பரிசு பொதி. இப்போ இந்த நூற்றி பத்து நம்ம ரெண்டால் பிரிக்க தேவையில்லை. ஏன் பரிசு பொதி என்றால் ஒன்று, கை குழுக்கலண்டா ரெண்டு கை, ரெண்டு கை என்றால் ரெண்டால் பிரிக்கிறோம். பரிசு பொதி ஒன்றுன்றதால அப்படியே போடுறோம். விளங்கியிருக்குமென்னு நினைக்கிறேன். இனி வரும் அடுத்த ஒரு கிளாஸ்களில் மிச்ச கணக்கில் பார்த்துக்கொள்வோம். நன்றி.